ஆரம்பிக்கலாங்களா?
தம்பி வந்து பால் செட்டு போட போகிறேன் பாருங்கள். அவங்கனால முய முடிஞ்ச இதில் ஸ்ப்ரிங்கில் வந்து சூப்பராக பால் செட்டு போட்டு சூப்பராக ஸ்பைடர் ஹுக்கு போடுறாங்க. தம்பினால் லாங் எறிய முடியாது, அதனால் அவனோட அண்ணன் போடுறேன். போடுங்கடா தம்பி.
அப்படியே அந்த மீனை காமிச்சு.
சூப்பரு.
மீன் வெட்டியா போக போகுதுடா.
தம்பி போட்டு அதில் கூட தம்பி போட்டாப்புல பாப்பா மீன் மாட்டுதான்னு. ஏத்துறா தம்பிலா. ஏ அந்த வலைய ஒரு கொண்டு வாங்க யாராவது ஒரு ஆள்.
வலைய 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 கொண்டு வா.
உங்கள் இதில் தானே? சூப்பர்ல.
ஓடியா ஓடியா வலைய கொண்டு வாப்பா.
இது யாரா கோர்ப்போ கோர்வா கீழே போனா? கோ யார் கீழே போய் கோர்க்கிறது? சரி பிடிங்க. ஏ யாராவது ஒரு ஆள் வந்து பாவம் கோர்த்து கொடுங்க. இல்லை நீ இறங்குவியாடா? இறங்குவியா?
இங்க ஏய் நல்ல சைஸ்ப்பா. ஏய் வேமா வா. நல்ல பீஸ். அப்படியே விடு, அப்படியே
ஏ வலை அவனே வர சொல்லு, அவனே வர சொல்லு.
வேமா ஓடியா, வேமா ஓடியா. லூசு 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 விடு. வர குடு குடு. ஓடியா ஓடியாப்பா ஓடியாப்பா. நல்ல பீஸ். நல்லா இருக்கு. அப்படியே இங்கிட்டு கொண்டு வா. மெதுவா இருக்கு. பாத்துடா, நல்ல சைஸ் லாக்கு.
சின்ன பையனுக்கு பாருங்க, இந்த சின்ன பையன் பிடிச்சதில் வந்திருக்கு பாருங்க.
அப்படி இங்கிட்டு வாடா, நீ வாப்பா.
நில்லு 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 நில்லு, வரட்டும் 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 வரட்டும்.
ஆ அப்படி நேரா வந்துரு.
மெதுவா மெதுவா மெதுவா
இங்க வலையை கீழே இறக்குப்பா. கச்சாவா அப்படி இறக்குப்பா.
அப்படியே இரு.
அப்படியே இரு.
ஆ வரட்டும் வரட்டும், மெதுவாக வரட்டும், மெதுவாக வரட்டும்.
நல்லா பீஸ் ஏற்றி விட்டுரு.
ஆ அடா டா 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 வலையை பார்த்தோன்னே திரும்புகிறேன்.
ஏய்
தம்பி ரொம்ப டைட்டு பிடிச்சேன்னு வச்சுக்க, டப்புன்னு கொஞ்சம் எங்கே மாட்டிருக்குன்னு பார்த்தியா?
ஆமாம்,
மாட்டினது எங்கே மாட்டிருக்குன்னு பார்த்தியா? லாக்கு
வாயில தான் மூக்கில் மாட்டி எழுறா. எங்கிட்ட இல்லடா, அது ஆழம்டா. ஆ அப்படியே கொண்டு வாடா, கொண்டு வாடா. நல்லா லாக்குதான், மூக்கில் தான். அந்த முள்ளு நம்பிச்சுன்னா ஆழம் முடிஞ்சிச்சு. ஏற்றுப்பா ஏற்றுப்பா ஏற்றிருப்பா.
கொண்டு வா அப்படியே கொஞ்சம் கடிசா வந்துரு.
கொண்டு வந்துரு.
அடா டா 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 அடா டா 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 டா. ஏய் கையில் நினைச்சிடம்டா, சேத்துக்குள்ளே போயிடாரா. ஏற்றுங்க ஏற்றுங்க சின்ன பயல். அடா டா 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 டா.
மீனை காணோம் தெரியல. ஆ வை வை திரும்பிருப்பா.
மண்டே உள்ள கரெக்டாக வச்சு. Super super super.
நல்ல சைஸுடு.
ஆ
சைஸ் நல்ல சைஸு. லூசு லூசு விடுப்பா, நரம்பு முதல் லூசு விட்டு. Super super. பிடிங்கிருச்சு பாரு பால் செட்டு.
ஆ வாயில் இல்லை.
பால் செட்டு வாயில இல்லை.
மா முள் இல்லை, முள் போயிருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஆ
முள் போயிருக்கும்னு நினைக்கிறேன். வாய் தானா? அடாடாடாடாடாடாடா. ஏய் அதெல்லாம் வைக்காதீங்க, போயிடும், வேஸ்ட்டாக போயிடும்.
ஆ
ம் சூப்பர். வாடா சொல்லியான பிடிக்க விடு.
ம்
சொல்லியா மீனை பிடுறா. அவன் பிடிச்ச மீனை பாருங்க, அவனை காட்டிலையும் பெருசு.
தள்ளி நின்றுக்க.
எப்படி சைஸு? ஆத்தாடி சூப்பர்ரா தம்பி, சூப்பர்ரா தம்பி.
ஏ போச்சுடா போச்சுடா.
புறா புறா, அந்த வாட்டக்கண்ணை பிடுங்கடா.
பிடிப்பா பிடிப்பா.
பிடி பிடி, வாட்டக்கண்ணை பிடிச்சிரு எப்படியாது. சூப்பரா தம்பி.